Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோ கிரியேட்டர் அனிதாவுக்கு பர்த்டே. எல்லாரும் அவங்களுக்காக விஷ் பண்ணிடுங்க. Happy birthday Anitha. ஹே உச்சி குடுமி, நம்ம ஸ்கூல்ல முன்னாடி பில்டிங்கை இடிச்சிட்டு மறுபடியும் கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அத கட்டி முடிச்சிட்டாங்கப்பா. புதுசா பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க, சூப்பரா இருக்குல்ல? ஆமாப்பா, நம்ம ஸ்கூல பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. சரி, இன்னும் யாரும் ஸ்கூலுக்கு வரலையோ? நம்ம தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கோமோ? ஒரே அமைதியா இருக்கு. இல்லையேப்பா, மணி தான் ஒன்பது ஆகிருச்சு. நானே லேட்டா வந்தேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்து பார்த்தா ஒரு பயவக்கியும் இன்னும் வரல.
பசங்களா, சைக்கிள்லாம் ஒழுங்கா வரிசையா அடுக்கி வைங்க. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு போட்டுக்கிட்டு இருக்க கூடாது.
இது யாருட்டி புதுசா இருக்கு? ஒருவேளை வாட்ச்மேனா இருப்பாரோ, அதான் சைக்கிள்லாம் அடுக்கி வைக்க சொல்றாரு.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளாஸ்க்கு போலையா?
இந்த வாட்ச்மேன் கொஞ்சம் கரரா தான் இருப்பாரு போல. ஆமா உச்சி குடுமி, இதுக்கு முன்னாடி இருந்த வாட்ச்மேன் தான் நல்ல வாட்ச்மேன். இவரு சரியான சிடுமூஞ்சியா இருப்பாரு போல.
உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இங்க என்ன கதை அடிச்சிட்டு இருக்கீங்க? கிளாஸுக்கு போங்க.
இந்த போற வாட்ச்மேன் அங்கிள். poomari, அவரு முறைக்கிறாரு, வாப்பா ஓடிடுவோம்.
என்னது வாட்ச்மேனா? கொழுப்ப பத்தியாதுங்க ரெண்டுக்கும்.
வாசுகி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கோம் பாத்தியா? நீ மட்டும் இல்லடா, இந்த ஸ்கூலே இந்த கலர்ல தான் யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கு. நீ வாய மூடுடி சோடா புட்டி. எதுக்குலாம் என்ன சோடா புட்டின்னு கூப்பிடுற? அப்படிதான் கூப்பிடுவேன் சோடா புட்டி. வாசுகி, ஏன் கிளாஸுக்குள்ள போகாம வெளிய நிக்கிறீங்க? பொங்க சோறு கொடுக்கறாவல, அத வாங்க தான் நிக்கிறோம். நீயும் அதுக்காக தானே நிக்கிற? ஐயோ, இவள கொஞ்ச நேரம் வாய மூட சொல்லுங்களேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டீங்களா? இப்போ எதுக்கு இங்கே வர சொன்னோன்னா எல்லாருக்கும் தனித்தனியாக கிளாஸ் பிரிக்க போகிறோம்.
டேய் மச்சான், கிளாஸ் பிரிக்க போறாவலாண்டா. உன்னையும் வாசுகியும் வேற கிளாஸ்ல போட்டுட்டா என்னடா பண்ணுவேன்? ஐயோ, அப்படி சொல்லாத மச்சான். நானும் வாசுகியும் எப்பவும் ஒரே கிளாஸ்ல தானே இருப்போம். இனிமேலும் அப்படித்தானே இருப்போம்.
நம்ம ஸ்கூலுக்கு புதுசாக குமார்னு ஒரு சார் வந்திருக்காங்க. அவங்க வந்து யார் யார் எந்தெந்த கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் தான் உங்க ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கேன் சார். என் பேரு Sasikumar. Call me Kumar sir.
ஏப்பா சசி, நம்ம வெளியில பார்த்தது வாட்ச்மேன் இல்லப்பா, நம்ம ஸ்கூல்ல புதுசா சேர்ந்திருக்க சாரு. போச்சு, இவரு யாருக்கு கிளாஸ் டீச்சரா வர போறாருன்னு தெரியல.
நீங்க எல்லாரும் நினைக்கலாம், திடீர்னு எதுக்குடா நம்மள கிளாஸ் சேஞ்ச் பண்றாங்க, முன்னாடி இருந்த கிளாஸே நல்லா தானே இருந்துச்சு, இப்போ எதுக்குடா திடீர்னு எல்லாரையும் கிளாஸ் மாத்துறாங்கன்னு. இது வரைக்கும் எல்லாரும் எயித்து படிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ நீங்க நைன்த் போக போறீங்க, அடுத்த வருஷம் டென்த்து. ஸோ உங்க கோச்சிங்கை இன்னும் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்காக தான் இப்போ உங்க எல்லாரையும் கிளாஸ் பிரிக்க போறோம். இதுல நாங்க மூணு கேட்டகரி பிரிச்சிருக்கோம்: டாப்பர்ஸ், ஆவரேஜஸ், ஸ்லோ லேர்னர்ஸ். இதுல டாப்பர்ஸ் லிஸ்ட் எல்லாம் ஏ செக்ஷனுக்கு போவீங்க, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பி செக்ஷன், ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் சி செக்ஷன்.
டேய் மச்சான், படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஒரு கிளாஸ்ல போட போறாங்களாண்டா. அப்ப வாசுகி நீயும் வேற வேற கிளாஸ்க்கு போக போறீங்களா? ஐயோ மச்சான், அப்படி சொல்லாத மச்சான், எனக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல.
ஓகே, இப்போ குமார் சார் யார் யார் எந்தெந்த செக்ஷன்னு சொல்லிடுவார். எல்லாரும் நம்ம புது பில்டிங்க்கு போயிடுங்க. இப்போ நைன்த்து கிளாஸ்லாம் புது பில்டிங்க்கு மாற்றியாச்சு.
சரிங்க டீச்சர், எல்லாரையும் நான் கூட்டிட்டு போறேன்.
Vasuki, Luthufiya, Andrea, Poomari எல்லாரும் இருக்கீங்களா? யாராச்சும் இல்லைன்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க. நீங்க எல்லாரும் ஏ செக்ஷன். டோலு, சுபின், சசி, கண்ணகி நீங்க எல்லாரும் பி செக்ஷன்.
ஐயோ மச்சான், என்னையும் வாசுகியும் பிரிச்சுட்டாங்கடா. சரி விடு மச்சான், என்ன பண்றது, விதி விளையாடிருச்சு. விதி விளையாடல மச்சான், புதுசா வந்திருக்க குமார் சார் தான் விளையாடி விட்டாரு மச்சான். சசி, என்னப்பா உன்னையும் என்னையும் வேற வேற கிளாஸ்ல போட்டுட்டாங்க. நான் உன்னோட கம்மியா தானப்பா படிப்பேன், அதான் என்ன பி செக்ஷன்ல போட்டுட்டாங்க. சசி, நீயும் என் கூடவே வந்துடுறியா? எனக்கு நீ இல்லாம போர் அடிக்கும்பா. உனக்கு தான் வாசுகி இருக்காளேப்பா, நான் தான் யார் கூட போய் இருக்கிறதுனே தெரியல. ஆமா, அவ ஒரு சீனு மூஞ்சி, எப்ப பார்த்தாலும் சீன் போட்டுக்கிட்டே இருப்பா, கடுப்பா வரும்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் கிளாஸ்க்கு போங்க. உங்கள் கிளாஸ் டீச்சர் உங்கள் கிளாஸ்க்கு வருவாங்க.
நமக்கு யாரு கிளாஸ் டீச்சரா வர போறானே தெரியல, நினைச்சாலே பயமா இருக்கு. பயப்படுற மூஞ்சிய பாரு, இவ தான் எந்த டீச்சர் வந்தாலும் காக்கா பிடிச்சிருவா, இவ பயப்படுறாளா? லுத்துஃபியா, இங்க வா, என் பக்கத்துல வந்து உட்காரு. இந்த வரேன் poomari. அங்க பாத்தியா, லுத்துஃபியா poomari கூட போய் உட்கார்ந்திருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஒரே டியூஷன்ல, அதான் அவ அவ கூட போய் உட்கார்ந்திருக்கா. கண்ணகி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பூமாரியும் வாசுகியும் சூப்பரா படிப்பாங்களாம். அவங்க கிளாஸ்லயே அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி போட்டு படிப்பாங்களாம். அவங்க கிளாஸ்ல அவங்க ஃபர்ஸ்ட்னா நம்ம கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட். அவங்க எப்படி படிச்சா என்ன, என் அளவுக்கு யாராலையும் படிக்க முடியாது. என்னப்பா இப்படி சொல்லிட்ட?
உன்னை விட நல்லா படிக்கிறவங்க எல்லாம் இந்த கிளாஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. ஓ அப்படியா? ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாம் வரும்ல, அதுல பாரு யாரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கறான்னு.
Good morning students.
சரி சரி, சார் வந்துட்டாரு, அங்க பாரு.
Good morning sir.
Good morning sir. ஐயோ, இவரா? இவர் என்னத்துக்கு நம்ம கிளாஸ்க்கு வந்திருக்காரு? ஒருவேளை இவர்தான் கிளாஸ் டீச்சரா இருப்பாரோ? போச்சு, நல்ல வசமா மாட்டணும்.
என் பேரு சசிகுமார். இனிமே நான் தான் உங்களுக்கு இங்கிலீஷ் எடுக்க போறேன். உங்க கிளாஸ் டீச்சரும் நான் தான். இப்போ ஒருத்தர் ஒருத்தரா எழுந்திருச்சு உங்க பேரை சொல்லிட்டு உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க.
My name is Elisa. My father is businessman.
என்ன பிசினஸ் பண்றாங்க உங்க அப்பா?
Export business sir.
Okay, sit down. Next.
Myself Kannagi. My father is bank manager.
Oh good. உங்க அப்பா பேங்க் மேனேஜரா? எந்த பேங்க்ல வேலை பார்க்குறாரு?
T M A bank, government sector.
Okay, then next.
Luthufiya, நீதான்ப்பா. வாசுகி, நீ சொல்ல, அடுத்து நான் சொல்றேனே. கண்ணகிக்கு அப்புறம் நீதானே, அடுத்து நீதான் சொல்லணும்.
ப்ளூஸ்காஃப், என்ன பார்த்துட்டே இருக்க? எழுந்திருச்சு உன்னை இன்ட்ரோ கொடு.
லுத்துஃபியா, சார் உன்னை தான் கூப்பிடுறாரு. ஏதோ சொல்றேன் sir. My name is Luthufiya. My father is கொத்தனார். My father is கொத்தனாரா?
Students silence. ஒருத்தவங்களுக்கு ஒன்று தெரியலன்னா தெரிஞ்சவங்க சொல்லி கொடுக்கணும். தெரியாதவங்க வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. நீ சொல்லுமா, உன் பேர் என்ன சொன்ன?
Luthufiya sir.
C லுத்திஃபியா, இனிமே உன்கிட்ட யாராச்சும் உங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டா my father is Mason. என்ன சொல்லணும்? My father is Mason. எங்க இன்னொரு டைம் இன்ட்ரோ கொடு பார்ப்போம்.
My name is Luthufiya. My father is Mason.
Very good, sit down. Next.
Poomari, அடுத்து நீதான்ப்பா. என்னது நானா? நான் சொல்லலப்பா. வாசுகி, நீ சொல்ல.